ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவத்தை நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் சொல்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க. நடக்கவே நடக்காது என்ற காரியத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஏன் வெள்ளிக்கிழமை நாட்களில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தில் முருகனின் மகிமையை பற்றியும் வள்ளி தெய்வானை மகிமையை பற்றியும் வேலும் மயிலோட சிறப்புகளை பற்றியும் கூறப்பட்டிருக்குது. இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப வேலும் மயிலும் நமக்கு துணை நிற்கும். வள்ளி நமக்கு வளமான வாழ்வையும் செல்வத்தையும் கொடுப்பாங்க. தெய்வானை நமது குழந்தை செல்வங்களை பார்த்து கொள்வார். முருகப்பெருமான் நமக்கு எல்லா விதமான வரங்களையும் அருளையும் கொடுத்து நம்ம கூடவே எப்பவும் இருப்பாருங்க. அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது. எல்லாருடைய அருளையும் அனுகிரகத்தையும் பெறணும் அப்படின்னா இந்த குமாரஸ்தவம் மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்லலாம். தினம்தோறும் சொல்ல முடியல அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் அத்தனையும் கிடைக்குங்க. நடக்கவே நடக்காது, இந்த பிரச்சனை அவ்வளோதான், இது நம்ம ஒன்றுமே ஒன்று பண்ண முடியாது, இந்த காரியம் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற காரியத்தையும் கூடி நடத்தி கொடுக்கும். முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடு முருகப்பெருமானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கவே நடக்காது என்ற காரியமும் நடக்குங்க. அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி. இந்த திதியில், இந்த சஷ்டி திதியில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப நம்ம கேட்ட வரம் கிடைக்குங்க. நடக்கணும்னு நினைக்கிற காரியம் நல்ல முறையில் நடக்கும்.
ஓம் சண்முகபதயே நமோ நமக. ஓம் சண்மதபதயே நமோ நமக. ஓம் சத்கிரிவபதயே நமோ நமக. ஓம் சத்கிரீடபதயே நமோ நமக. ஓம் சட்கோணபதயே நமோ நமக. ஓம் சட்கோஷபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக. ஓம் நரபதிபதயே நமோ நமக. ஓம் சிரபதிபதயே நமோ நமக. ஓம் நடசிவபதயே நமோ நமக.
ஓம் சடாத்திரபதயே நமோ நமக. ஓம் கவிராஜபதயே நமோ நமக. ஓம் தபராஜபதயே நமோ நமக. ஓம் இகபரபதயே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜய ஜய பதையே நமோ நமக. ஓம் நய நய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே
நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக.
ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் அஷ்தரபதையே நமோ நமக. ஓம் சஸ்தரபதையே நமோ நமக. ஓம் சஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சிபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. பதையே நமோ நமக. ஓம் புகரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக.
ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக.